Hello friends, welcome to Amma Samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச Kesari எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது சேமியா ரவை சேர்த்து எப்படி இந்த டேஸ்டான Kesari செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் நிறையவே நெய் சேர்த்து செய்யலாம். இப்போது நெய்லேயே முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், திராட்சை வந்து நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரியும் திராட்சையும் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இந்த நெய்லேயே 2 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி தண்ணி எடுத்திருக்கேன். 1 கப் ரவைக்கு 2 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சமாக food கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் Kesari பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இது கூடவே ஒரு 4-5 ஏலக்காவை நம்ம பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நான் 1/4 கப்பு சேமியா எடுத்திருக்கேன், 3/4 கப்பு ரவை எடுத்திருக்கேன். 1/4 கப்பு சேமியாவை இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூடவே 3/4 கப்பு ரவையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சேமியா வேண்டான்னா நீங்கள் ஒரு கப் ஃபுல்லாகவே ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போது ரவையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரவையை வந்து நம்ம கைவிடாமல் கலரி விட்டுடலாம். அது கட்டியாகும், நம்ம வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூடவே சர்க்கரை சேர்க்க போகிறோம். நம்ம 1 கப் ரவைக்கு இன்றைக்கி வந்து நான் 1 கப்பு சர்க்கரை சேர்க்க போகிறேன். 1 கப் சுகர் சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், இல்லை குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது ரொம்பவே இலகும், இந்த பதத்துக்கு வரும். இது நம்ம திருப்பவும் கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், கட்டிப்படாமல் நல்லா கிளறி விடுங்க.
இந்த மெத்தடில் நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து நம்ம நிறையவே நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோ இல்லை ஆயிலோ உங்களுக்கு எது விருப்பமோ நிறையவே சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ திருப்பவும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், Kesari வந்து இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம முந்திரி திராட்சைலாம் ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் வேணுமோ எல்லாத்தையும் நீங்கள் வேணும்னா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது முந்திரி திராட்சை இதுக்கு மேலே போட்டாச்சு. நான் இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன் 3 கலரில். அதையும் வந்து இது கூடவே நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போது இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம Kesari ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம சேர்த்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி இருந்துச்சுன்னா அதில் நெய் தடவிட்டு இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.